இங்கே ரயில்வே பயணியர் சங்கத்தை சார்ந்தவர்கள் மற்றும் பொதுநலவாதிகள் ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். தமிழகத்திற்கு என்று கேரளால ரயில்வே அமைச்சர் இருக்கிறார்கள், தமிழகத்தில் இன்று ரயில்வே அமைச்சர் வேண்டும்னு. நான் விளையாட்டா சொன்னேன், தமிழகத்துல ஜெயில்ல அமைச்சர் இருந்தார், வெயில்ல வந்தவொடனே அமைச்சர் ஆனார், ஆனா ரயிலுக்கு அமைச்சர் கிடையாது. அதனால உபயோகமாக எந்த திட்டத்தையும் தமிழக அரசு கொண்டு வராது. அதனால் அந்த அவர்கள் அந்த சங்கத்தை சார்ந்தவர்கள் கோரிக்கை வைப்பதை போல, மக்கள் கோரிக்கை வைப்பதை போல தமிழகத்தில் ஒரு ரயில் அமைச்சர் இருந்தால் இந்த திட்டங்களை வேகப்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும் என்பதும் எனது கருத்து. என்னை பொறுத்தமட்டில் இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தில் இன்னும் திட்டங்கள், இங்க என்ன ஒரு பொங்கல் பரிசு கொடுத்தா பல லட்சம் பேர் எங்களுக்கு அந்த பரிசு வேண்டாம் என்று சொல்லுகின்ற நிலை தமிழகத்தில் இருக்கிறது. இது மிகவும் கவலை அளிக்கக்கூடியது. ஏனென்றால் பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் கொடுக்கும்போது எதிர்கட்சியா இருக்கும்போது முதலமைச்சர் நான் ஐயாயிரம் கொடுப்பேன், ஆறாயிரம் கொடுப்பேன்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஆனா தாங்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு மக்களின் நலன் உதாசீனப்படுத்தப்படுகிறது என்பதை நான் வலிமையாக கண்டனத்தை இங்கே பதிவு செய்கிறேன். விளம்பர அரசு மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நான் பதிவு செய்கிறேன்.